வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சன்ல தை மூணாவது வெள்ளிக்கான பிரசாதம் நம்ம பார்க்க போறோம். தஞ்சாவூர் ஸ்பெஷல் ஸ்வீட் தேங்காய் thirattipal. தஞ்சாவூர் சைடு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்கும் கல்யாணத்துக்கும் எல்லாத்துக்கும் இந்த தேங்காய் thirattipal கண்டிப்பா பண்ணுவாங்க. thirattipal வந்து நம்ம எப்பயும் பால்ல பண்ணுவோம் இல்லையா, ஆனா இந்த தேங்காயில பண்ணும்போது நல்லா ஒரு அல்வா மாதிரி டேஸ்ட்ல ரொம்பவே சூப்பரா இருக்கும். வீட்டில் இருக்கிற இன்கிரீடியன்ஸை வச்சு ரொம்ப ஈஸியாகவும் பண்ணலாம், ரொம்ப குவிக்காகவும் பண்ணலாம். இது பிரசாதத்துக்காக மட்டும் இல்லை, ஜஸ்ட் குழந்தைங்க சாயந்தரம் சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு கேட்குறாங்கனாலும் பண்ணி கொடுக்கலாம். இல்லை நமக்கே ஏதாவது ஒரு ஸ்வீட் சாப்பிடணும் போல ஆசையா இருந்தாலும் பண்ணிடலாம். அவ்வளோ குவிக்காகவும் ஆயிடும், அவ்வளோ டேஸ்டாகவும் இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா இந்த தஞ்சாவூர் ஸ்பெஷல் தேங்காய் thirattipal எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம்.
தேங்காயை துருவி இந்த டம்ளர்ல ஒரு டம்ளர் நல்லா டைட்டா பேக் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன். இந்த ஒரு டம்ளர் தேங்காய் துருவலுக்கு முக்கால் கப்பு வெல்லம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, ஒரு அஞ்சாறு ஏலக்காய் எடுத்துட்டு இருக்கேன். தேங்காய் துருவல் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். ஒரு பேன்ல நம்ம அளந்து வச்ச வெல்லத்தை எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துப்போம். ரொம்ப தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி நுரைச்சி வரும் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம கரைச்சிக்கணும். பாகு எதுவும் வர வேண்டியதில்லை. பாருங்க, வெல்லம் கரைஞ்சி நல்லா நுரைச்சி வந்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வெள்ளை பாகும் சூடாகட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சிருக்கேன். இதுல இந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் பைத்தம்பருப்பையும் அந்த ஆறு ஏலக்காயும் சேர்த்து நல்லா லேசா கலர் மாறி வர்ற வரைக்கும், நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். பருப்பு பாருங்க, லேசா நிறம் மாறி கோல்டன் கலருக்கு வந்தாச்சு. ஏலக்காயும் நல்லா வறுபட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது சூடு ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜார்ல எடுத்துட்டு பவுடர் பண்ணிப்போம். நம்ம வறுத்த பாசிப்பருப்பையும் ஏலக்காயும் சேர்த்து சின்ன மிக்சி ஜார்ல பவுடர் பண்ணிக்கிட்டேன். இதோட நம்ம துருவி வச்சிருக்கிற தேங்காயும் சேர்த்துக்கலாம். இது இப்போ கொஞ்சமா தண்ணி சேர்த்து நைஸாவும் நல்லா கெட்டியாகவும் அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. பாருங்க, நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. பாருங்க, இந்த மாதிரி நல்லா கெட்டியா அரைச்சி எடுத்துக்கணும். ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சிருக்கேன். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த தேங்காய் பேஸ்ட்டை இந்த பேன்ல சேர்த்துருவோம். அரைச்ச இந்த தேங்காய் பேஸ்ட்டை கொஞ்சம் நெய்யில நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கியாச்சு. பாசிப்பருப்பை வறுத்து பவுடர் பண்ணி போட்டாலுமே அதுக்கு ஒரு பச்சை வாசனை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வதக்கும் போது அதோட பச்சை வாசனை போய் கொஞ்சம் நல்ல ஒரு ஃபிளேவர்ஃபுல்லா இருக்கும். ப்ளஸ் அந்த தேங்காயோட சேர்ந்து நல்லா வதங்கிடும். இப்போ பாருங்க, நல்லா வதங்கியாச்சு. நம்ம வெல்லத்தை வந்து கொதிக்க வச்சு நல்லா கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சூடு ஆறி இருக்கிறதுனால நல்லா திக்கா இருக்கு பாருங்க. ஒருவேளை நல்லா ஆர்கானிக் வெல்லம், அதுல தூசு மண் எதுவும் இருக்காது அப்படின்னா நீங்க டைரக்டா வெல்லத்தை இதுலயே சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருந்தது, அதனாலதான் நான் அந்த மாதிரி கரைச்சி சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்துருக்கிற வெல்லம் அந்த தேங்காயை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். ஸ்டவ் ஃப்ளேம் சிம்ல வச்சுக்கோங்க. நல்ல பேன்ல ஒட்டாம சேர்ந்த மாதிரி வரும், அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். பாருங்க, நல்லா இறுகி ஒட்டாம நல்லா வந்தாச்சு.
இது இன்னும் சூடு ஆறும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். பாருங்க, நல்லா அப்படி பந்து மாதிரி சுருண்டு வந்துடும். பார்த்தீங்களா, இப்படி வரும். இப்படி வந்தாலே கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். இதுக்கு மேலே வச்சு நம்ம வதக்க வேண்டாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இதுக்கு மேலே வதக்கினோம்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ஹார்ட் ஆயிடும். இந்த மாதிரி நல்லா ஒட்டாம வந்தாலே இந்த பதத்துக்கு வந்தாச்சுன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா லேசா அப்படி கையில வந்து கொஞ்சமா நெய் தடவிட்டு கொஞ்சம் இப்படி எடுத்து இப்படி உருட்டுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கையில கொஞ்சம் கூட ஒட்டாம நல்லா அப்படி உருட்டுறதுக்கு வரும். இது வந்து கரெக்டான பதம். நம்மக்கிட்ட ஏதாவது ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பாதாம், பிஸ்தா, முந்திரி இந்த மாதிரி ஏதாவது பொடியை அந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து கம்ப்ளீட்டா ஆப்ஷனல் தான், சேர்க்கணும்னு அவசியமே இல்லை. சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிடலாம். பர்ஃபெக்டா ரெடி ஆயாச்சு.
டேஸ்டி அண்ட் ஹெல்தியான தேங்காய் திரட்டி பால் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. வாங்க பிரசாதம் எடுத்துக்கலாம். பார்க்கறதுக்கு கலரே பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு. கையில கொஞ்சம் கூட ஒட்டாம சூப்பரா இருக்கு. அப்படியே வாயில வச்சதுமே வெண்ணெய் மாதிரி கரையுது. அவ்வளோ டேஸ்டா இருக்கு. அல்வாவோட டேஸ்டே வந்து மிஞ்சிரும், அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இந்த தேங்காயும் வெல்லம் அந்த ரெண்டோட காம்பினேஷன் வந்து எப்பவுமே ரொம்ப நல்லா இருக்கும். அதோட பாசிப்பருப்பு வேற வறுத்து சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த ஃப்ளேவரும் சேர்ந்து ரொம்பவே அருமையா இருக்கு. நம்ம இதில் சேர்த்துருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ரொம்ப ஆரோக்கியமானது. அதிகமாக நம்ம நெய் சேர்க்கல, ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கோம். அந்த ரெண்டு ஸ்பூன் நெய் இல்லாம கூட நம்ம பண்ணலாம். ஆனால் நம்ம பிரசாதம் அப்படிங்கிற நம்ம நெய் சேர்த்துருக்கோம், சர்க்கரையெல்லாம் சேர்க்கல, வெல்லம் தான் சேர்த்துருக்கோம். ஹெல்த்தியாகவும் குவிக்காகவும் பண்ணக்கூடிய இந்த தேங்காய் thirattipal வரக்கூடிய தை வெள்ளிக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.